ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுக்கான வருமான வரி கணக்கை தாமதமாக தாக்கல் செய்த காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்குகளை வருமான வரித்துறை நேற்று அதிரடியாக முடக்கியது. லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் இதுபோன்ற நடவடிக்கையால் அன்றாட செலவுகளுக்கே பணமில்லாத நிலை உருவாகியுள்ளதாக அக்கட்சித் தலைவர்கள் கதறினர். வருமான வரி முறையீட்டு தீர்ப்பாயத்தை அணுகி முறையிட்ட பின் நிபந்தனையுடன் வங்கி கணக்கை தற்காலிகமாக பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டது. வரும் இருபத்தி ஒன்றில் இது தொடர்பான விசாரணை நடக்க இருக்கிறது. தேர்தல் பத்திரம் விற்பனை திட்டத்தை ரத்து செய்த உச்சநீதிமன்றம் நேற்று முன்தினம் அதிரடி தீர்ப்பை அளித்திருக்கிறது. இதற்கு மறுநாளான நேற்று காங்கிரஸ் கட்சிக்கு பேரதிர்ச்சி காத்து காத்திருந்தது. அக்கட்சியின் அனைத்து வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகின. இதுகுறித்து காங்கிரஸ் கட்சியின் பொருளாளர் அஜய் மாகான் நேற்று செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கட்சி கணக்கிலிருந்து நாங்கள் அளிக்கும் காசோலைகள் திருப்பி வருவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. இது தொடர்பாக விசாரித்த போது காங்கிரஸ் கட்சி மற்றும் இளைஞர் காங்கிரசின் நான்கு முக்கிய வங்கி கணக்குகள் வருமான வரித்துறையினால் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது தேர்தல் நட நடப்பு ஆண்டு என்பதனால் அந்த ஆண்டுக்கான வருமான வரி கணக்கை நாற்பத்தஞ்சு நாட்கள் தாமதமாக தாக்கல் செய்தோம். இதற்காக இருநூத்தி பத்து கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் கட்சி எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் தங்கள் சம்பள தொகையிலிருந்து பதினாலு புள்ளி நாலு லட்சம் ரூபாய்க்கு ரூபாயை கட்சிக்கு ரொக்கமாக நன்கொடை அளித்திருக்கிறார்கள். இதில் தொடர்ச்சியாக அஞ்சு பக்கம் முரண்பாடு இருப்பதாக கூறி எங்கள் வங்கி கணக்குகளை வருமான வரித்துறையினர் முடக்கியிருக்கிறார்கள். தேர்தல் தேதி அறிவிப்புக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதால் மின் கட்டணம், பணியாளர்களுக்கான சம்பளம் செலுத்தக்கூட கட்சியில் பணம் இல்லை. மக்களிடமிருந்து பெறப்பட்ட நன்கொடை பணத்தை வைத்துள்ள வங்கி கணக்கை கூட எங்களால் பயன்படுத்த முடியவில்லை. ராகுலின் பாரத ஒற்றுமை நியாய நியாய யாத்திரை மட்டுமின்றி கட்சி நடவடிக்கைகளுக்கு கூட பணம் இல்லாமல் திண்டாடும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. நாட்டின் ஜனநாயகத்திற்கே அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. இதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று கூறினார். இந்த நடவடிக்கையால் அதிர்ச்சியடைந்த காங்கிரஸ் தலைவர்கள் வருமான வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தை அணுகியிருக்கிறார்கள். காங்கிரஸ் காங்கிரஸை சேர்ந்த விவேக் தன்கா மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் முன் ஆஜராகி மனு அளித்தார். அதை பரிசீலித்த தீர்ப்பாயம் முடக்கப்பட்ட காங்கிரஸ் வங்கி கணக்குகளை தற்காலிகமாக விடுவித்தார்கள். வரும் இருபத்தி ஒன்றில் இது தொடர்பான விசாரணை நடத்தப்படும் என்றும், அதுவரை வங்கி கணக்கில் நூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய் இருப்பு இருக்க வேண்டும் என்றும், அதற்கு மேல் உள்ள பணத்தை செலவு செய்து கொள்ள அனுமதி அளிப்பதாக தெரிவித்து தெரிவித்தார்கள். ஆனால் வங்கி கணக்கில் நூற்றி பஞ்சு நூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய் அளவுக்கு பணம் இல்லை என காங்கிரஸ் தரப்பு தெரிவித்திருக்கிறது. இது குறித்து காங்கிரஸ் எம்பி ராகுல் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார் என்று பார்த்தால், பணபலத்தை காட்டிலும் மக்கள் பலத்தை கொண்டது தான் காங்கிரஸ். சர்வதிகார நடவடிக்கை முன் நாங்கள் எப்பொழுதும் தலை வணங்கியது கிடையாது. இனிமேலும் தலை வணங்க மாட்டோம். ஜனநாயகத்தை காப்பாற்ற காங்கிரசின் ஒவ்வொரு தொண்டனும் போராட போட போராடப் போவது நிச்சயம் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் அவர்கள் கூறியிருக்கிறார். பொய் பேசுவதை நிறுத்துங்கள் என்று மத்திய அமைச்சர் பாஜக ரவிசங்கர் அவர்கள் கூறியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியினர் வருமான வரித்துறை விதிமுறை விதிமுறைகளை முறையாக பின்பற்றவில்லை. இதற்காக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதைத்தான் வருமான வரித்துறையினர் எடு எடுத்திருக்கிறார்கள். இதில் பாஜக தலையீடு எதுவும் இல்லை. பிரச்சனையை திசை திருப்ப திசை திருப்புவதற்காக காங்கிரஸ் கட்சியினர் அவதூறுகளையும் பொய்களையும் அள்ளிவிடுவது கண்டனத்துக்குரியது என்று பாஜக அமைச்சர் மத்திய அமைச்சர் ரவிசங்கர் கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் அவர்கள் கூறு கூறியிருக்கிறதாவது ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் என்று கூறியிருக்கிறார். அதாவது அதிகார போதையில் திளைக்கும் அரசு காங்கிரசின் வங்கி கணக்கை முடக்குகிறது. இது ஜனநாயகத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல். சட்டத்திற்கு புறமான வழியில் வசூலிக்கப்பட்ட நிதியை பாஜக தேர்தலுக்கு செலவழிக்கிறது. அதே நேரம் கிரவுண்ட் பண்டிங் வாயிலாக மக்களிடமிருந்து திரட்டப்பட்ட எங்கள் பணத்தை முடக்கப்பட்டுள்ளது என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே கூறியிருக்கிறார்.